கர்மாக்களை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று சத்கர்மா, மற்றொன்று துஷ்கர்மா எனப்படும். சத்கர்மா எனப்படுகின்ற பொழுது பிறருக்கு அன்னதானம் செய்தல். அன்னதானம் செய்தல் என்று சொல்லப்படும் பொழுது ஆடு, மாடு, நாய், பூனைகள், பறவைகள், பட்சிகள், எறும்புகள் இந்த எல்லாவற்றிற்குமே அன்னம் அளித்தல் என்பது இதில் சேர்த்து கொள்ளலாம். அது மட்டும் அல்லாமல் பிறருக்கு மருந்து வாங்கி கொடுப்பது என்பது மிக பெரிய ஒரு தானம் ஆகும். அனாதையாக நிற்கும் ஒருவரை அனாதை ஆசிரமத்தில் கொண்டு போய் சேர்க்கும் பொழுது அவருக்கு அடிப்படை தேவைகளான உணவு, உடை, இருப்பிடம் இந்த எல்லாவற்றையுமே நாம் அமைத்து கொடுப்பதற்கான பலனானது கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். இது மிகப்பெரிய ஒரு தானமாகும். இது போன்ற பல தானங்களை செய்வது சத்கர்மாவில் அடங்கும். அதே போல இதற்கு மாறான விஷயங்களான மற்றவர்களுடைய பொருள்களை அபகரிப்பது, கொள்ளையடிப்பது, கொலை செய்வது, சொத்தை அபகரிப்பது, பிள்ளைகளை கடத்துவது, இவையெல்லாம் மிகப்பெரிய துஷ்கர்மாவாக ஒருவருடைய பாவக்கணக்கில் போய் சேரும். அது மட்டும் அல்லாமல் ஒருவருடைய மனம் புண்படும்படியான வார்த்தைகளை பேசுவது, மற்றவர்களுடைய உழைப்பை உறிஞ்சுவது, மற்றவர்களை தகாத வார்த்தைகள் கொண்டு பேசுவது, இவையெல்லாம் மனதாலும் உடலாலும் வாக்காலும் செய்யப்படும் மிகப்பெரிய பாவ செயல்கள் ஆகும். இவையெல்லாம் துஷ்கர்மாவாக செய்தவரின் பாவக்கணக்கில் போய் சேரும். இப்படிப்பட்ட பாவச் செயல்களை எல்லாம் செய்தவன் அதற்கு பிறகு சத்கர்மாக்களை தொடர்ந்து செய்தாலும் அந்த அவர் முன்பு செய்த பாவங்கள் எல்லாம் தீர்ந்து போகாது, அது பேலன்ஸ் ஆகாது. சரிங்களா? ஒரு மனிதன் தான் செய்த சத்கர்மாவிற்கு உண்டான நல்ல பலன்களையும் அதே போல துஷ்கர்மாவிற்கு உண்டான தீய பலன்களையும் தனித்தனியாக ஒரு மனிதன் அனுபவித்தே ஆக வேண்டுங்க. இந்த இரண்டுமே பேலன்ஸ் ஆகாது. இதுதான் கர்மாவின் விதிமுறை. ஆகவே முடிந்த அளவில் துஷ்கர்மாவை செய்யாமல் இருப்பதுதான் நம்முடைய வாழ்க்கைக்கும் நமக்கும் நல்ல பலனை கொடுக்கும். செவிட்டில் வீசப்படும் பந்து எப்படி நம்மையே திரும்பி வந்து அடைகிறதோ, நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பதான் நம்மளுடைய வாழ்க்கை இன்பமாகவும் துன்பமாகவும் அமைகிறது. நமக்கு நாமே நண்பன், நமக்கு நாமே பகைவன். பகவத்கீதையில் இருந்து இது போன்ற பகவத்கீதை தத்துவங்களை தெரிந்து கொள்ள அடியனுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். பிறகு அப்படியே பெல் ஐக்கானையும் நீங்கள் கிளிக் செய்தால் அடியனுடைய வீடியோக்கள் உடனுக்கு உடனாக நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.